SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மூன்று கலரில் ஒரு சிறப்பான மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல ஒரு அற்புதமான கிடாரி கன்றோடு விற்பனைக்காக இருக்குது. இள மாடு தான். இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. போன வெள்ளிக்கிழமை மாடு கண்ணு இணைச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போன வெள்ளி டு இந்த வெள்ளி 8 நாள், இன்னையோட 9 நாள் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ மாடு கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்றது மாட்டுக்கிட்ட பெரிய பாசிட்டிவ்ங்க. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை வர்றதா சொல்கிறாங்க. மாடு கறவை கறந்து பார்த்து நீங்கள் தாராளமாக மாட்டை ஓட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டுக்கான காம்பு கேரண்டி கொடுக்கலாம், கறவைக்கு கேரண்டி கொடுக்கலாம். அதை தாண்டி மாடு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பெரிய பாசிட்டிவ்ங்க. நல்ல அற்புதமான மாடுங்க. நல்ல கலர் பேட்சு, கருப்பு, செவலை, வெள்ளை இப்படி எல்லா நிறமும் கலந்த மாடுங்க. இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, வெறும் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இன்னும் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு இளம் மாடா விற்பனைக்காக இருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்துல நாச்சிமுத்துன்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணா பிடிக்க மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மாடு நல்லா இருக்கும். கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு அற்புதமா சிவன் பாதி பார்வதி பாதின்ற மாதிரி அதோட முகலட்சணம் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பரா இருக்கு மாடு பார்க்க. நல்லா மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு, இளம் மாடாவுமே விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 56,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக நண்பர் நாச்சிமுத்து அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.